இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் உள்ள கப்பி மாலி ஃப்ரைஸ் எல்லாம் பிடிக்க போகிறோம். ஸோ பிடிச்சி பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு டேங்க் செட்டப் பண்ணலான்னு இருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் எடுத்து நம்ம இம்பார்ட்டன்ட் கப்பி வாங்கி உள்ளான்னு இருக்கோம். நெட்டும் பாக்ஸ் எடுத்து வந்துட்டேன். எவ்வளோ ஃப்ரிட்ஜ் கலெக்ட் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மௌலியோட ஃப்ரை. ஓகேவா? ஸோ எல்லாம் ஃபுல் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். இதை அப்படியே நம்ம கலெக்ட் பண்ணிடலாம். ஒரு நெட் இருக்குல்ல, ஸோ நெட்டில் போட்டுருவோம் அப்படியே. சரிதா? இதே மாதிரி எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியுதுங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த நெட்டில் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் பார்ப்போம். இதெல்லாம் பிளாக்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ பிளாக் அந்த மாதிரி மாட்டியிருக்கு. அப்புறம் பாண்டாமொழி கலர்லாம் மாட்டியிருக்கு, உங்களுக்கு தெரியுதா? பாண்டாமொழி கலர். ஸோ பாண்டாமொழி கலர்ஸ் எல்லாம் மாட்டியிருக்கு. இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம விருதை காம்போம். ஸோ இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல டேங்க் செட்டப் இதில் விடுறதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஓகேவா? பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.